வணக்கம், ஸ்ரீ சரவணா ஹேண்டிகிராஃப்ட்ஸ். நல்ல தூக்கம் தான் நம்ம உடம்புக்கு கொடுக்குற ஒரு பெஸ்ட் கிஃப்ட். அந்த தூக்கத்துக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ் கயிறு கட்டில்கள். இன்னைக்கு கயிறு கட்டில்னா என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். காட்டன் நூலை கயிறை திரிச்சு மரம் அல்லது ஸ்டீல் ஃப்ரேம்ல கையால பின்னுறது தான் கயிறு கட்டில். காட்டன் கயிறால பின்னுறதுனால நம்ம பாடி ஹீட் ரெடியூஸ் ஆகும். நீங்க கயிறு கட்டில்ல படுக்கும்போது காட்டன் கயிறு உங்க பாடி ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்து உங்க முதுகுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் சிஸ்டமா இருக்கும். அதனால body pain, neck pain, back pain எல்லாமே குறையும். இதுல இன்னொரு அட்வான்டேஜ் இருக்கு. கயிறு கட்டில் தளர்ந்தாலும் ப்ராப்ளம் இல்லை, நம்ம இழுத்து கட்டிக்கலாம். நாங்க மூன்று தலைமுறையா இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கோம். நேரடியா நாங்களே தயாரிச்சு விற்பனை செய்யறதுனால குறைஞ்ச விலையில பெஸ்ட் குவாலிட்டியான ப்ராடக்டை கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு சேலம் மற்றும் சென்னையில ஷாப் இருக்கு.
நம்ம ஷாப்போட location Maduravoyal, Alapakkam road, Porur tollgate, Porur junction, இது எல்லாத்துக்கும் சென்டரில் இருக்குது. நீங்கள் சிட்டியோட எந்த சைட்லேருந்து வந்தாலும் நம்ம ஷாப்பை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
ஆன்லைன்ல சேல்ஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு கயிறு கட்டில்கள் வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்க மூணு விதமான கட்டில்கள் செஞ்சுட்டு இருக்கோம். மூங்கில் கட்டில், கடைசல் கட்டில்கள், இரும்பு கட்டில்கள். ஒவ்வொரு கட்டிலுக்கும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதை அடுத்தடுத்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம்.